ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ இறைவனை வணங்கும் பொழுது ஒரு நேரத்தில் விரக்தியாக வணங்குகிறாய். ஏனென்றால் அப்பொழுது உனக்கு பொருளாதார பிரச்சனை இருக்கிறது. அப்பொழுது நீ என்ன செய்கிறாய் என்றால், என் என் தெய்வங்கள் அனைத்துமே பணக்காரனிடம்தான் இருக்கிறது, ஏழையிடம் இருப்பது கிடையாது. பணம் இருப்பவனிடம் தெய்வம் விளையாண்டு கொண்டிருக்கிறது. அவன் தேவைக்கு செலவு பண்ணுகிறான், தேவை இல்லாததற்கும் செலவு பண்ணுகிறான், கெட்ட செயலுக்கும் செலவு பண்ணுகிறான். அவன் ஏதாவது உபயோகமாக செலவு செய்கிறானா? நான் வந்து எதற்காக கேட்கிறேன்? என் குடும்ப சூழ்நிலைக்காக கேட்கிறேன். அதற்கு தருவதற்கு இவ்வளவு யோசிக்கிறாய். ஆனால் எதுவுமே செய்யாமல் தேவையில்லாமல் அழித்து கொண்டு இருப்பவனிடம் நீ அதிகமாக இருக்கிறாய். அப்படி இருக்கும்போது கெட்டவர்களுக்கு தானே நீ துணை இருக்கிறாய். நல்லவர்கள் பக்கம் எதுவுமே இல்லையே என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாராகி அப்படி ஒரு நிலையை உனக்கு தந்துவிட மாட்டேன். உனக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்வதற்கான அனைத்து பொருளாதார வசதிகளையும் இந்த வாராகி உனக்கு தருவேன். எந்த நிலையிலும் நீ இந்த சோகமான இடத்திலேயே இருந்து கொள்ளாதே. உனக்கு பொருளாதாரம் என்றால் நிறையாக நிறைய தேவைப்படுகிறது என்று வைத்துக்கொள். உனக்கு அது நிச்சயமாக கிடைக்கும். நீ எதற்கு கேட்கிறாயோ அதற்கு கிடைக்கும். நீ என்ன வீண் அடிப்பதற்கா கேட்கிறாய்? நீ உனக்கு தேவை, மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணமும் உன்னிடம் இருக்கிறது. உன் குடும்ப சூழ்நிலை உனக்கு இது தேவைப்படுகிறது என்று தானே நீ கேட்கிறாய். உனக்கு தராமல் என்ன செய்துவிடப் போகிறேன்? நீ வணங்கும் அந்த வாராகியும் மகாலட்சுமி தான். அந்த மகாலட்சுமியானவள் உனக்கு நிச்சயமாக அள்ளி தருவேன். உனக்கு தேவைகள் எதுவோ அப்பப்பொழுது உனக்கு பூர்த்தி செய்வதற்கு உனக்கு பொருளாதாரத்தை நான் தருவேன். நீ கவலைப்படாதே. நீ உன் வாழ்க்கையில் இன்று வரை எப்படியோ நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே தவிர எந்த இடத்திலாவது தோற்று வீழ்ந்து கிடந்திருக்கிறாயா? அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? கெட்டவர்கள் கையில் இருக்கும் பணமானது நல்ல விஷயத்திற்கு செல்லாது என்று இறைவனுக்கே தெரியும். கெட்ட வழியில்தான் செல்லும் என்று. ஆனால் அவர்கள் ஒரு நிலையில் அந்த பணத்திற்கே ஏங்கும் நேரம் மிக விரைவிலேயே வரும். இப்படியெல்லாம் அழித்து விட்டோமே, நம்மிடம் இப்பொழுது பொருளாதாரம் இல்லை இல்லையே என்ற நிலை வரும். அப்பொழுது நீ உயரமான இடத்தில் இருப்பாய். ஏனென்றால் நீ மிகவும் மகாலட்சுமியை மதி மதித்து அந்த பணத்தின் மதிப்பை தெரிந்து கொண்டிருப்பதினால் உன்னிடம் வருவதற்கு எந்த சூழ்நிலையிலும் தவ தயக்கமில்லாமல் வருவார்கள். ஆனால் எந்த நிலையிலும் பொருளாதாரத்தை மதிக்காதவர்களுக்கு நிரந்தரமாக எதுவுமே கிடைத்து விடாது. நீ என்றாவது பார், அவர்களிடம் ஏதாவது ஒரு அமைதியின்மை கிடை இருக்கும். அவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் நல்லது என்ற முழுமையாக எதுவுமே கிடைத்து விடாது. பொருளாதாரம் இல்ல இல்லாதவனிடம் இருக்கும் மன நிம்மதி கூட பொருளை வைத்து அளந்து அலை அலைந்து கொண்டிருப்பவனிடம் இருக்காது. அவனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கும். அல்லது குடும்பத்திலோ சூழ்நிலையிலோ அவன் அதை அனுபவித்து கொண்டே இருப்பான். எந்த நிலையிலும் அவன் நல்ல விதத்தில் அந்த பணத்தை செலவு செய்திருக்க மாட்டான். கெட்ட செயலாக இல்லாமல் நல்லவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களிடம் செல்வ செழிப்பு நல்ல விதத்தில் செலவாகும். அதை விட்டுவிட்டு கெட்டவர்களிடம் இருக்கும் பணமானது கெட்ட செயல்களிலேயே செலவாகும். ஆனால் உன்னை போல் இருக்கும் பணத்தை மதித்து அது தேவை என்று இருப்பவர்களிடம் தேவைக்கு மட்டுமே செலவு செய்வார்கள். மற்ற விதத்தில் அவர்கள் சரியான நேரத்திற்காக அந்த பணத்தை ஒதுக்கி வைத்து கொள்வார்கள். அப்படி இருப்பவர்களிடம் இருக்கும் நிம்மதியானது அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த அகங்காரமும் திமிரும் பிடித்த யாரிடமாவது பணமானது நிரந்தரமாக இருந்ததும் கிடையாது. அது நல்ல வழியில் செலவானதும் கிடையாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக உன்னிடம் இறைவன் இல்லை என்று நீ நினைத்து விடாதே. பணமே இல்லாத ஒரு வீட்டில், ஒரு ஒரு உணவே இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் வீட்டில் கூட இறைவன் இருந்து கொண்டே இருப்பான். ஆனால் இறைவன் இருந்திருந்தால் ஏன் இப்படி வறுமை வரப்போகிறது என்று நீ நினைக்கலாம். ஆனால் அவர்களுக்கு அந்த நிலையில் முற்பிறவியில் செய்த வினைகளாலும் அவர்கள் வறுமையில் இருக்க வேண்டிய அந்த சூழ்நிலையில் அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். அதை கடந்த பிறகு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்துமே கிடைத்துவிடும். அவர்கள் நிச்சயமாக அந்த சூழ்நிலையை கடந்து வருவார்கள். ஏனென்றால் அந்த மனப்பக்குவத்தை கொடுத்துதான் இறைவன் அந்த பிறவி கருமாவை அவர்களுக்கு கொடுக்கிறான். ஏனென்றால் அவர்கள் செய்த வினைகளானது அவர்களே அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இது வந்து தண்டனை என்று சொல்ல வேண்டுமே தவிர அவர்களை உதாசீனப்படுத்தி தான் கடவுள் செய்கிறார் என்றெல்லாம் கிடையாது. அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கான பலனை அனுபவிக்கிறார்கள். நீ சொன்னாயே பணத்தை கெட்டவர்களுக்கு கொடுக்கிறாள், நல்லவர்களுக்கு கொடுக்கவில்லை என்று. அதுபோலதான் அவர்கள் முற்பிறவியில் கர்ம வினைகளை செய்துவிட்டு இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைத்த பணத்தை தவறான வழியில் செய்தால் இந்த பிறவியில் அவர்கள் அவர்களுக்கே தண்டனை கொடுத்து கொள்கிறார்கள். இது இறைவன் கொடுக்கும் தண்டனை என்று எப்படி சொல்ல முடியும்? அவர்களே அவர்களுக்கு தண்டனை கொடுத்து கொள்கிறார்கள். அந்த வினைகளை அவர்களே அனுபவித்துக் கொள்கிறார்கள். அவ்வளவுதான். அதனால் அது மாறும், நிச்சயமாக மாறும். அப்பொழுது அவர்களுக்கும் நல்ல நேரம் வரும். ஏனென்றால் தவறுகள் முடிந்த பிறகு, அவர்கள் தண்டிக்கப்பட்ட பிறகு அவர்களுக்கான நல்ல காலத்தை தருவார்கள். இல்லை, பிறவியில் அவர்கள் முழுவதுமாகவே தவறுகளை செய்திருந்தால் அவர்கள் மீள முடியாத துயரத்தில் வாழ்ந்தே மடிய வேண்டும் என்பதுதான் விதி. அதனால் நீ இந்த சூழ்நிலையில் நீ எந்த தவறும் செய்யாமல் உனக்கு கிடைத்ததை வைத்து நீ அன்பாக வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக உனக்கு வரும் அனைத்து பிறவிகளும் பிறவி கர்மாக்களும் நல்ல முறையிலேயே இருக்கும். அதை விட்டுவிட்டு இவர்கள் இப்படி இருக்கிறார்கள், அவர்களிடம் இறைவன் இருக்கிறான் என்றெல்லாம் தவறாக நினைத்து கொண்டு மனதை குழப்பிக் கொள்ளாதே. எந்த நேரத்திலும் இறைவன் அனைவரிடத்திலும் இருப்பான். ஏனென்றால் நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் இருப்பவர்களிடம் இறைவன் இருந்து கொண்டே இருக்கிறான். அவன் இருக்கும் இடத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் வருவது கிடையாது. பொருளாதாரமே இல்லை என்று வைத்து கொண்டால் கூட அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை மகாலட்சுமி கலைகளும் அவர்களுக்கு அந்தந்த நேரத்தில் அவர் கொடுத்து கொண்டே இருப்பார். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. எந்த சூழ்நிலையிலும் இறைவன் எந்த நிலையிலும் அவர்களை கைவிட மாட்டான். ஏனென்றால் அவர்கள் இறை வழிபாட்டில் முழு கவனத்தோடும் அவர்கள் எந்த கெட்ட எண்ணங்களை மனதில் வைத்து கொண்டும் சிந்தனைகளை ஒருநிலைப்படுத்தியும் ச வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கெட்ட எண்ணங்கள் ஒரு காலும் அவர்கள் மனதில் வருவது கிடையாது. அதனால் அவர்கள் உள்ளத்தில் இறைவன் ஆழ்ந்து அங்கே இருந்து கொண்டே இருக்கிறான். அதனால் அவர்களால் எந்த தவறும் செய்ய முடியாது. எந்த தவறையாவது செய்கிறான் என்றால் அவனிடம் இறைவன் இல்லை என்றுதான் அர்த்தம். இறைவன் வாசம் செய்யும் யாரிடமும் எந்த தவறும் இருக்காது. அவர்களால் எந்த கொடூரமான வார்த்தைகளையும் சிந்த முடியாது. நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல நேரத்தை இந்த இறைவன் தந்து கொண்டேதான் இருப்பான். அவர்களுடைய வாழ்க்கையானது சிறப்பானதாகவும் செல்வ செழிப்பானதாகவும் சகல ஐஸ்வர்யங்களையும் அவனுக்கு தந்து நல்ல வாழ்க்கையையும் தந்து அவர்களுக்கு தேவையான நல்ல வேலைகளை கொடுத்து செல்வ செழிப்புகளை கொடுத்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து குடும்பத்தில் நிம்மதியும் அமைதியும் தந்து இல்லத்தை செழிக்க வைத்து இறைவன் அங்கு வாசம் செய்து வலம் வந்து கொண்டிருப்பான். பார்ப்பதற்கு ஏழையோ பணக்காரனோ அங்கு நிம்மதியும் தெய்வ கடாட்சமும் விளங்கும். எந்த இடத்தில் தெய்வ கடாட்சம் இருக்கிறதோ அங்கு இறைவனுடைய ஆக்கிரமிப்பு இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இறைவன் எங்கிருந்தாலும் நல்லவர்களுடன் இருப்பான் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாராகி அதே போல்தான் உன்னிடமே இருந்து உனக்கான நல்லதை செய்து கொண்டே இருப்பேன். எந்த நிலையிலும் உன்னை விட்டு விலகி விட மாட்டேன். உனக்கு நான் நல்லது செய்யும் நேரம் வந்துவிட்டது. நீ கவலைப்படாமல் இரு. உனக்கான நல்லதை நான் செய்கிறேன். அதை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக தைரியமாக இரு. தன்னம்பிக்கையுடன் இரு. உனக்கு துணை இருப்பேன் என்றுமே. ஜெய் வாராகி.